பம்மலில் தேர்தல் நேரத்திலும் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதிமுகவினர் நூறு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு. நூதன முறையில் பொதுமக்களின் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்த அதிமுகவினர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பம்மல் பகுதி கழகம் செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டில் அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை சாலை விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் நூதன முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்ததோடு ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தை ஓட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தும் தினந்தோறும் இருசக்கர வாகனத்தில் ஏராளமானவர்கள் தலைக்கவசம் அணியாமல் வாக்கு சேகரித்து வந்த நிலையில் தற்பொழுது பம்மலில் அதிமுகவினர் தலைக்கவசம் அணிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் வாக்கு சேகரித்த நிகழ்வு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார், மக்களுக்கு என்றென்றும் கொண்டாட்டுவார். புரட்சி தலைவரை அம்மாவை போல மக்கள் உயர்த்திட தினம் உழைப்போம். நாம் ஒன்றாக சேர்ந்து கழகத்தின் செல்வாக்கை உயர்த்திட தினம் உழைப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைத்தே வெற்றி கனியை பறிப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். மீண்டும் ஆட்சி இங்கு அமைப்போம். அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போக்கு வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போக்கு வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.